ஒரு கணவராகவும் தந்தையாகவும் நீங்கள் எவ்வாறு உதவ முடியும்? தாய் மற்றும் குழந்தைக்கு ஏற்ற ஆரோக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான சூழ்நிலையை அமைத்துக் கொடுங்கள். தாய் மற்றும் குழந்தைக்கு தேவையான உணர்வு, உடல் மற்றும் பொருளாதார ரீதியான ஆதரவையும் வழங்கவும். தாய்மார்கள் மாத பரிசோதனைக்கு செல்லும் போது முடிந்தவரை அவர்களுடன் செல்லுங்கள். கருவுற்றிருக்கும் ஒவ்வொரு தாயின் உடலில் ஏற்பட்டிருக்கும் மாற்றங்களை பற்றிய நேர்மறையான கருத்துக்களையும் அவளால் ஒரு நல்ல தாயாக இருக்க முடியும் போன்ற உறுதிமொழிகளை சொல்லுங்கள். அவர்கள் சத்தான ஆரோக்கியமான உணவு உண்பதை உறுதி செய்யுங்கள். கவனம்: ஒரு தாயின் மீது நிகழ்த்தப்படும் வன்முறை மற்றும் துன்புறுத்தல் தாய் மற்றும் குழந்தை இருவரையும் பாதிக்கும். போதைப்பொருள், குடிப்பழக்கம், சிகரெட் பழக்கம் இது குழந்தையின் வளர்ச்சியில் பாதிப்பை ஏற்படுத்தும். இது தாய் மற்றும் குழந்தை இருவருக்குமே நல்லதல்ல.
நான் எப்போதும் என் மனைவி மற்றும் குழந்தைகள் நம்பக்கூடிய ஒரு கணவராகவும் தந்தையாகவும் இருப்பேன்.